இப்போ தான் ஆயிருக்கு.
கொடுங்க, இல்லைன்னா நான் அவங்ககிட்ட
ஓகே ஓகே.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின்
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் கடலூர் மாவட்ட
கடலூர் மாவட்ட மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு
மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு என்னை தேர்வு செய்த
என்னை தேர்வு செய்த வந்திருக்கக்கூடிய அனைத்து வட்ட பொறுப்பாளர்களின்
வந்திருக்கக்கூடிய அனைத்து வட்ட பொறுப்பாளர்களின்
அதிகப்படியான வட்டங்களின் கருத்தின் அடிப்படையில்
அதிகப்படியான வட்டங்களின் கருத்தின் அடிப்படையில் மெஜாரிட்டியின் அடிப்படையில் என்னை தேர்வு செய்தமைக்கு முதலில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மெஜாரிட்டி அடிப்படையில் என்னை தேர்வு செய்தமைக்கு முதல்ல நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதோடு மட்டுமில்ல, இந்த மாவட்டம் ஒரு பாரம்பரியமிக்க ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக
அதோடு மட்டுமல்ல, இந்த மாவட்டம் பாரம்பரியமிக்க இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில்
தமிழக மேலாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களோடு ஒப்பிடும்போது
பல்வேறு மாவட்டங்களில் ஒப்பிடும்போது தொழிற்சங்கத்தில்
தொழிற்சங்கத்தில் அதிகப்படியான ஈடுபாடு பெற்ற மாவட்டம்
அதிகப்படியான ஈடுபட்ட மாவட்டம் கடலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டம். அப்படிப்பட்ட மாவட்டத்தில் நான் இந்த பொறுப்பேற்ற இந்த நிமிடம் நிமிடம் முதல்
அப்படிப்பட்ட மாவட்டத்தில் நான் இந்த பொறுப்பேற்ற இந்த நிமிடம் முதல்
மாநில சங்கம் நடத்துகிற
மாநில சங்கம் நடத்துகின்ற
மாநில சங்கம் வழிகாட்டக்கூடிய
மாநில சங்கம் வழிகாட்டக்கூடிய
அனைத்து வித நடவடிக்கைகளையும்
அனைத்து வித நடவடிக்கைகளையும்
மாவட்ட நிர்வாகிகளோடு கலந்து பேசி
மாவட்ட நிர்வாகிகளோடு கலந்து பேசி இந்த மாவட்டத்தில் நான் நடைமுறைப்படுத்த முன்முயற்சி எடுப்பேன்.
இந்த மாவட்டத்தில் நான் நடைமுறைப்படுத்த முன்முயற்சி எடுப்பேன். சங்கம் எடுக்கிற எந்த போராட்டமா இருந்தாலும்
சங்கம் எடுக்கின்ற எந்த போராட்டமாக இருந்தாலும் இந்த மாவட்டத்தில் அந்த போராட்டம்
இந்த மாவட்டத்தில் அந்த போராட்டம் நூறு விழுக்காடு நடப்பதற்கு
நூறு விழுக்காடு நடப்பதற்கு
என்னால் முடிந்த அளவிற்கு பாடுபடுவேன்.
என்னால் முடிந்த அளவிற்கு பாடுபடுவேன்.
ஊழியருக்கு ஏற்படுற பிரச்சனைகள்
ஊழியருக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும்
எதுவாக இருந்தாலும் இந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில்
இந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அவருடைய பிரச்சனைகளை அதிகாரிகளை சந்தித்து
அவருடைய பிரச்சனைகளை அதிகாரிகளை சந்தித்து அவர்களுக்கு உடனடியாக தீர்வு ஏற்படுத்துவதற்கான
அவர்களுக்கு உடனடியாக தீர்வு ஏற்படுத்தக்கூடியதற்காக முயற்சிகளை நான் எடுப்பேன்.
முயற்சிகளை நான் எடுப்பேன். அதோடு மட்டுமில்ல, இந்த ஜனநாயக நாட்டில் இந்த சங்கம் சாதி மத மொழிக்கு அப்பாற்பட்டு
அதோடு மட்டுமல்ல, ஜனநாயக நாட்டில் இந்த சங்கம் ஜாதி மொழி
மொழிக்கு அப்பாற்பட்டு
சாதி மத மொழிக்கு அப்பாற்பட்டு
ஜாதி மத மொழி அப்பாற்பட்டு தொழிற்சங்க பார்வையோடு இந்த சங்கத்தை வழிநடத்துகிற நானும் இருப்பேன் என்று உறுதி சொல்கிறேன்.
தொழிற்சங்க பார்வையோடு இந்த சங்கத்தை வழிநடத்துற இடத்தில் நானும் இருப்பேன் என்று உறுதி சொல்கிறேன்.
நன்றி, வணக்கம்.